எல்லா ஆன்மாவும் மரணத்தை சுவைத்தே தீரும். மனித குலத்தில் அத்தனை பேரும் மரணத்தை சுவைத்தாக வேண்டும். ஒரு 3 பேருக்கு மட்டும் மரணம் இல்லை என்பார்கள் திருக்குர்ஆன் விரிவுரையாளர்கள். ஒன்னு இப்லீஸ், இப்லீஸுக்கு மரணம் இல்லை. 2 தஜ்ஜால், தஜ்ஜாலுக்கு மரணம் இல்லை. தஜ்ஜால் என்பவனை குறித்து ஹதீஸில் ஷர்ரு காயிபின் யுன்ததர், மறைவாக இருக்கிறான், எதிர்பார்க்கப்படக்கூடியவன் என்று வாக்கியம் வருகிறது. தஜ்ஜாலுக்கு இறப்பு கிடையாது, அவன் வஃபாத்தாகுவது கிடையாது. அறிஞர்களில் பெரும்பாலான பேரின் கருத்துப்படி ஹித்ர் அலைஹிஸ்ஸலாம் என்கிற இறைநேசருக்கும் மரணம் கிடையாது. இந்த மூவரை தவிர உலகத்தில் எல்லாரும் வஃபாத்தாகி ஆக வேண்டும், எல்லாரும் மரணிக்க வேண்டும் என்கிற வரிசையில் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திற்கும் மரணம் வருகிறது. அழகான ஒரு அரபு கவிதை ஒன்று, லவ்கானத்தி துன்யா ததூமு லிவாஹிதின் லகான முஹம்மதுன் அவுலா பித்தவாமி. இந்த உலகம் யாருக்காவது நிரந்தரம் என்று இருந்தால், இந்த உலகம் யாருக்காவது நிரந்தரம் என்று இருந்தால், அப்படி நிரந்தரமாக இருப்பதற்கு முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏற்றமானவர்கள். ஆனால் அவர்களுக்கே மரணம் வந்துவிட்டது என்றால் இந்த உலகத்தில் மரணத்தை விட்டு யாரும் தப்ப முடியாது. அன்னலார் வஃபாத்தாகுவார்கள் என்பதை குறித்த அறிகுறிகளும் அடையாளங்களும் சில முன்னறிவிப்புகளும் சில சைகினைகளும் ஆரம்பத்திலிருந்தே அல்லாஹ் கொடுத்து கொண்டே வந்தான். அதனுடைய முதல் அடையாளம் வெளிப்பட்டது எங்கு தெரியுமா? எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ் செய்த போது. நமக்கு தெரியும், ஹஜ் முடித்து வந்த சற்றேறக்குறைய 80 நாளில் அவர்கள் உடல் நலம் சரியில்லாமல் போனார்கள். அடுத்த 10-15 நாட்களில் அவர்கள் வஃபாத்தாகிவிட்டார்கள். ஹஜ்ஜிற்கும் ரசூலின் வஃபாத்திற்கும் இடையிலே ஒரு 2 மாதங்களும் சொற்ப நாட்களும் தான். ஹஜ்ஜிலே வைத்து கடமையெல்லாம் முடித்துவிட்டு ஹஜ்ஜிலே ஆற்றிய உலக புகழ் பெற்ற உரையில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஹுது அன்னி மனாசிகக்கும், என்னிடமிருந்து நீங்கள் ஹஜ்ஜினுடைய சட்டங்களை எல்லாம் கற்றுக்கொள்ளுங்கள். லஅல்லி லா அல்காக்கும் பஅத ஆமி ஹாதா, இந்த ஆண்டுக்கு பின்னால் நான் உங்களை சந்திக்காமல் போகலாம். அடுத்த ஹஜ்ஜு வரை உயிரோடு இருப்பதற்கான உத்தரவாதம் இல்லை. ஹஜ்ஜில வைத்து சொல்லுகிறார்கள், இனிமேல் நான் உங்களை சந்திக்காமல் இருக்கக்கூடும், எனவே என்னிடமிருந்து ஹஜ்ஜின் எல்லா சட்டங்களையும் கற்றுக்கொள்ளுங்கள் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இது முதல் அடையாளம், அன்னலார் வஃபாத்தாக போகிறார்கள். இரண்டாவது அடையாளம், அதே ஹஜ்ஜில் திருக்குர்ஆனுடைய வசனம் இறங்கியது.
நமக்கெல்லாம் தெரிந்த வசனம், அடிக்கடி இஸ்லாமிய மேடைகளில் உச்சரிக்கப்படுகிற வசனம், நான் இந்த மார்க்கத்தை பூர்த்தியாக்கி விட்டேன் என்று அல்லாஹ் ஒரு வசனம் இறக்கினான். அல்யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும் வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி வ ரதீது லக்கும் அல் இஸ்லாம தீனா. நான் இன்றைய நாளில் இந்த மார்க்கத்தை பூர்த்தி செய்து விட்டேன், தீனுல் இஸ்லாமை நான் முழுமையாக்கி விட்டேன் என்று அல்லாஹ் சொன்னான். புரிந்த நிறைய பேர் புரிந்து கொண்டார்கள். மார்க்கம் பூர்த்தியாகிவிட்டது என்றால் இனி நபிகளாருக்கு வேலை இல்லை என்று அர்த்தம். மார்க்கம் பரிபூரணமாகிவிட்டது என்றால் பிரச்சாரம் செய்ய வேண்டிய அவசியம் ஒரு நபிக்கு ஒரு ரசூலுக்கு இனிமேல் இல்லை என்று அர்த்தம். அந்த வசனமும் சொல்லியது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத்தாக போகிறார்கள். இனி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆங்காங்கே நிறைய சின்ன சின்னதாய் சில சிக்னல்கள் கொடுத்தார்கள், சில சைகினைகள் கொடுத்தார்கள். நானும் மௌத்தாக போகிறேன். முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு யமன் நாட்டுக்கு அவர்களை கவர்னராக அனுப்புகிறார்கள். அனுப்புகிற போது முஆத் ரலியல்லாஹு அன்ஹுடைய வாகனத்தை பிடித்துக் கொண்டு ஊர் எல்லை வரைக்கும் பொடிநடையாக நடந்து கொண்டே வருகிறார்கள். முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹுவும் வருகிறார்கள். நீ யமனுக்கு கவர்னராக போகிறாய், சிறப்பாக சேவையாற்ற வேண்டும் என்று ஒரு ஆட்சியாளருக்கு உள்ள அறிவுரைகளை எல்லாம் கொடுத்து விட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடைசியாய் சொன்னார்கள், இன்னக தன்துரு நதுராத்தில் ஆஹிர் லஅல்லி லா தல்கௌனி லா அல்காக்கும் பஅத ஆமி ஹாதா. முஆத், நீ அநேகமாக என்னை கடைசியாக பார்க்கிறாய். நீ யமன் போய்விட்டு திரும்பி வருகிற போது நீ என்னை பார்க்க முடியாமல் போகலாம் என்று முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹுவை அனுப்பி வைத்தார்கள். இந்த வாக்கியத்தில் எல்லாம் கவனிக்க வேண்டியது, ஏறத்தாழ மரணம் நிச்சயிக்கப்பட்ட, அநேகமாய் தாம் வஃபாத்தாகி விடுவது உறுதி என்று தெரிந்ததற்கு பின்னாலும் கூட அலுவல்களில் எந்தவித சுணக்கம் காட்டாமல், சோர்வு காட்டாமல் தொடர்ந்து நான் இறந்து போவேன் என்பதை பேசிக்கொண்டே போகிறார்கள். ஆனால் அதே சமயம் மக்களுக்கு தேவையான பணிகளையும் செய்து கொண்டே இருக்கிறார்கள். கடைசியாக ஓரளவு இந்த அடையாளம் எல்லாம் நெருங்கிவிட்டது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்